Hello friends, இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செல்லாக பார்க்கறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் என்ற பெல் பட்டன் இருக்குது, அதுவுமே நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன டிப்ஸ்ன்னு சொல்லி பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் எப்போல்லாம் நீங்கள் இட்லிக்கு தோசைக்கு மாவு அரைக்கிறீங்களோ அப்போல்லாம் மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. எப்போதும் போல் அரிசி உளுத்தம் பருப்பு எல்லாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டீஸ்பூனுக்கு நீங்கள் அவல் நீங்கள் ஒரு நாலஞ்சு டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அவலை நீங்கள் அரிசி கூட ஃபுல்லாக நீங்கள் கை வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் மாவு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் உப்புக்கல் போட்டு மாவை நல்லா நீங்கள் புளிக்க வச்சு மறுநாள் காலைல நீங்கள் பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப சூப்பராக பொங்கி வந்திருக்குங்க. அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் இட்லி இல்லை தோசை ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் அவல் போட்டு சேர்க்கும்போது அந்த இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் தோசைனாலையும் ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போ பால் காய வச்சாலும் சரிங்க, நம்ம பாலை கவனிக்கிறதுக்கு பால் பொங்கி கீழே வராது. அதுவே நம்ம கொஞ்சம் திரும்பிட்டால் கூட பால் ஃபுல்லாகவே பொங்கி வந்து கீழே நிறைய பால் வேஸ்ட் ஆகிடுங்க. அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எப்போ நீங்கள் பால் காய வச்சாலும் சரிங்க, அந்த பால் குண்டா மேலுக்குலாம் ஸ்டீல் வடிகட்டு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வச்சு விட்டுக்கோ. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும் போதும் பால் ஃபுல்லாக பொங்கி வந்தாலும் கீழே போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முக்கியமாக நீங்கள் ஸ்டீல் வடிகட்டி மட்டும்தாங்க பால் குண்டாமல் வைக்கணும். பிளாஸ்டிக் வடிகட்டி எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் சாப்பாட்டு அரிசியாக இருக்கட்டும், ரேஷன் அரிசியாக இருக்கட்டுங்க, ஒரு கொஞ்ச நாள் நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா அரிசிக்குள்ளே சீக்கிரமாக வண்டு வந்துருங்க. அந்த மாதிரி வண்டு வராமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த அரிசி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா நம்ம போட்டுக்கலாங்க. காஞ்ச மிளகா நீங்கள் கிள்ளியும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே நீங்கள் போட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பூண்டு தோல் எல்லாம் இருக்கு இல்லையா, பூண்டு தோல், பூண்டு பல் காம்பு, பூண்டு எல்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே நீங்கள் அரிசிக்குள்ளே போட்டுட்டு ஒரு டைம் கை வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சாலே சரிங்க, அரிசி ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சீக்கிரமாக வண்டுமே விழுகாதுங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எப்போ அப்பளம் வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன் நீங்கள் பார்த்து நம்ம டேரெக்டாக அப்பளம் வாங்கிட்டோம் உடனே நம்ம எண்ணெயில் போடும்போது நிறைய எண்ணெய் கஷ்டம் தங்கிருங்க. அந்த மாதிரி கஷ்டம் தங்காமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எத்தனை கட்டு அப்பளம் வாங்கிட்டு வந்தாலும் சரிங்க, அந்த அப்பளக்கட்டை ஓப்பன் பண்ணி ஒரு பிளேட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் நல்ல துணியை ஒரு சின்ன துணி எடுத்துக்கோங்க. அந்த அப்பளம் முன்னாடி பின்னாடி ரெண்டு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக மாவு பொருள் தங்கியிருக்குங்க. அந்த மாவு பொருள் எல்லாமே நம்ம அந்த துணியை வச்சு நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ரெண்டு பக்கம் நீங்கள் தொடச்சி எடுக்கும்போது அந்த அப்பளம் மேலே இருக்கிற மாவு பொருள் எல்லாமே கீழே விழுந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற அப்பளம் ஃபுல்லாகவே இதே போல் நம்ம தொடச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம எல்லா அப்பளமே நல்லா நம்ம தொடச்சி எடுத்தாச்சாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து இந்த அப்பளத்தை மேலே அந்த மாவு பொருள் எல்லாமே தங்கியிருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாவு பொருள் எல்லாம் பாருங்கள் என் கையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிளேட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஒரு துணி வச்சு நீங்கள் தள்ளிட்டு பார்த்தா உங்களுக்கே நல்லா தெரியும். இந்த மாவு பொருள் எல்லாமே அந்த எண்ணெய்க்குள்ளே போச்சுன்னா ரொம்ப கஷ்டம் தங்கிருங்க. அந்த மாதிரி கஷ்டம் தங்கிடுச்சுன்னா எண்ணெய் கலர் மாறி போயிடும், எண்ணெயுமே சீக்கிரமாக உறிஞ்சிருங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண அப்பளம் ஃபுல்லாகவே எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் பாக்ஸுக்குள்ளே நம்ம க்ளீன் பண்ண அப்பளம் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அது மேலால் நீங்கள் ஒரு கொஞ்சமாக நீங்கள் ரேஷன் அரிசியோ அப்படின்னா சாப்பாட்டு அரிசியோ அது மேலே நீங்கள் போட்டு வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமுத்து போகாம நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் கொஞ்சம் கூட கஷ்டம் தங்காது. அதுக்கப்புறம் அப்பளமே நமுத்து போகாதுங்க. மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போது நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தோல் ஃபுல்லாக நம்ம சீவிக்கலாங்க. அதுக்கப்புறம் சின்ன மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம க்ளீன் பண்ண உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அது எல்லாமே நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம கட் பண்ண உருளைக்கிழங்கு நீங்கள் ஒரு மூடி போட்டு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக உருளைக்கிழங்கு பேஸ்ட் அரைச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே விட்டுருணுங்க. இது கூட நீங்கள் வேறு எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா உருளைக்கிழங்கு பேஸ்ட் நல்லா கலர் மாறி கிடைக்கும். இது எதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டுங்க எல்லாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முகம் கலர் சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கருத்து போன மாதிரியும் முகத்தில் நிறைய டார்க் ஸ்பாட்டு, பிம்பிள்ஸு, ஒரு மாதிரி மங்கி போன மாதிரி முகையெல்லாம் மாறி போயிருக்குங்க. அது எல்லாமே போகிறதுக்கு இந்த ஒரு பொருள் மட்டும் இருந்தால் போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாதுங்க. கண்ட கண்ட கிரும நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இந்த உருளைக்கிழங்கு ஒரு டைம் நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட்டை நீங்களே பார்க்க முடியும். இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்போது முக சுருக்கம் நல்லா பிரைட்னஸ், டார்க் ஸ்பாட்டு எல்லாமே போயிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். என்னோட கையில் பாருங்கள், ஒரு கை நல்லா பளிச்சுன்னு இருக்கு, இன்னொரு கையில் பாருங்கள் நல்லா சுருக்கமே தெரியுது. உங்கள் முகம் நல்லா பளிச்சுன்னு பிரைட்டாக இருக்க கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் பழைய அடிப்பிடிச்ச பாத்திரமும் புதுசாக மாற இந்த டிப்பு மட்டும் போதும். இதனால் பணம் எதுவுமே நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும் வச்சு நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அடி பிடிச்ச பாத்திரம் நீங்கள் பாருங்கள். இது ஒரு நாள் ரெண்டு நாள் அடி பிடிச்ச கரை கிடையாதுங்க. பல வருஷம் அடி பிடிச்ச பாத்திரம் தாங்க இது. இதை நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. இந்த பாத்திரம்ல நிறைய அடி பிடிச்சிருக்கு இல்லையா, இதை நீங்கள் ட்ரையாக விடக்கூடாது. ட்ரையாக விடாமல் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் பாத்திரமெல்லாம் தண்ணி தெளிச்சுட்டு கை வச்சு நீங்கள் எங்கெல்லாம் அடி பிடிச்சிருக்கோ எல்லா பக்கம் நல்லா நீங்கள் நனைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கோங்க. சின்ன பவுலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சால்ட்டு தாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் நம்ம கோல்கேட் பேஸ்ட் ஒரு கொஞ்சம் போல் சேர்த்துக்கிறோம். நீங்கள் எந்த பிராண்டட் பேஸ்ட் யூஸ் பண்ணாலும் அதில் கொஞ்சமாக நீங்கள் பேஸ்ட் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பாதி லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே இந்த கப்புக்குள்ளே நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம லெமன் ஜூஸ் ஃபுல்லாகவே பிழிஞ்சு விட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரே ஒரு கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது கூடவே நீங்கள் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோதுமை மாவு நீங்கள் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கை வச்சு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. கை வச்சு கலக்கினா மட்டும்தாங்க அந்த பேஸ்ட்டு கோதுமை மாவு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கிடக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் ஆச்சு. இப்போ நமக்கு ஒரு பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வச்சு மட்டும்தாங்க நம்ம முழுக்க முழுக்க எவ்வளோ பழைய அடி பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் புதுசாக மாற்ற போகிறோங்க. இப்போ அடி பிடிச்ச பாத்திரம் இருக்கு இல்லையா, எங்கெல்லாம் ரொம்ப அடி பிடிச்சிருக்கோ அந்த இடங்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கை வச்சுட்டு இது போல் நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. பாருங்கள், இந்த அந்த பாத்திரம் ஃபுல்லாகவே நல்லா அடி பிடிச்சிருக்கு இல்லையா, இது ஃபுல்லாகவே இந்த பேஸ்ட் எல்லாமே போட்டுட்டு கை வச்சு நம்ம நல்லா அப்ளை பண்ணியாச்சு. அப்ளை பண்ணிட்டு குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற விட்டுக்கோங்க. ஒரு வேளை டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு பத்து நிமிஷம் போல் மட்டும்தாங்க ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் ஒரு ஸ்க்ரப் எடுத்துக்கோங்க. சாஃப்டான நார் எடுக்காமல் ஸ்க்ரப்பை எடுத்துக்கோங்க. ஸ்க்ரப்பை எடுத்துகிட்டு லைட்டாக நீங்கள் தேய்ச்சாலே அந்த அடி பிடிச்ச பாத்திரம் எல்லாம் இருக்கு இல்லையா, அது மேலே கட்டி கட்டியாக கொஞ்சம் கொஞ்சமாக அழுக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக வெளியே வரத்த நீங்களே கண் கூட பார்க்க முடியுங்க. இப்போ நான் பாருங்க, இப்போ நான் தேய்க்க தேய்க்க அந்த அழுக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்துட்டு இருக்குங்க. நம்ம இதே போல் இந்த பாத்திரம் இருக்கு இல்லையா, இதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பக்கம் நம்ம தேய்ச்சிட்டு காமிக்கிறோம். நீங்களே பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகுதுன்னுட்டு.
இப்போ நம்ம இந்த பாத்திரம் மேலே மட்டும்தாங்க நம்ம தேய்ச்சிருக்கோம். இன்னும் சைடு எதுவுமே நம்ம தேய்க்கல. மேலே மட்டும் ஃபஸ்ட் நம்ம நல்லா தேய்ச்சிட்டு நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகுதுன்னுட்டு. இப்போ நம்ம மேலே தேய்ச்சிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன வேஸ்ட்டான துணி எடுத்துகிட்டு இது போல் நீங்கள் தொடச்சிட்டு பாருங்கள். அந்த அழுக்கு எல்லாமே ஒரு மாதிரி கட்டி கட்டி எல்லாமே வந்து கிடைக்கும். அந்தளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகும். இதே போல் நம்ம எல்லா பக்கம் நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்த பாத்திரத்துக்கும் இப்போ இருக்கிற பாத்திரத்துக்கும் பார்த்தா உங்களுக்கே நல்லா வித்தியாசம் தெரியும். ரொம்பவே சூப்பராக க்ளீனாக இருக்குது. இந்த பொருள் மட்டும் வச்சுருந்தா போதும், உங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியாக நீங்கள் பளிச்சுன்னு எவ்வளோ பழைய அடிப்பிடிச்ச பாத்திரமாக இருந்தாலும் க்ளீனாக நீங்கள் வச்சுக்க முடியுங்க. எந்த வித காசும் நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். வெறும் வீட்டில் இருக்கிற பொருளை மட்டும் வச்சுங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்குமே இந்த டிப்பு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போது நம்ம அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம செக்கிநாட்டில் தேங்காய் எண்ணெய் கடலை எண்ணெய் வச்சுருக்கோம் இல்லையா, அதையெல்லாம் நம்ம பாட்டில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஒரு மாதிரி கெட்ட வாடை எல்லாமே வந்துருங்க இல்லையா. அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா இது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மிளகு போல் எடுத்துகிட்டு எண்ணெய்க்குள்ளே நம்ம போட்டு வச்சுக்கலாங்க. எண்ணெய்க்குள்ளே நம்ம போட்டு வச்சு எப்போதும் போல் மூடி போட்டு நம்ம வச்சோம்னா எவ்வளோ நாள் ஆனாலும் சரிங்க, அந்த எண்ணெயில் கெட்ட வாடை எதுவுமே வராது. ரொம்ப நாளைக்கு நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், மறக்காமல் ஐஃப் கொடுக்க மறந்துடாதீங்க. Thank you friends, thanks for வாட்சிங். இதில் உங்களுக்கு எந்த டிப்பை பிடிச்சிருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.